Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. நாங்கள் எங்கள் வீட்டில் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணோம், என்னென்ன டிஷ்ஷஸ் ரெடி பண்ணி வந்து சாமி கும்பிட்டோம், எப்படி எங்கள் வீட்டில் உள்ள மாட்டுக்கெல்லாம் நாங்கள் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்றத வந்து ஒரு விலாகாக ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் சைவம் தான் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வச்சு சாமி கும்பிடுவோம். சைவத்தில் நம்ம எத்தனை பொரியல் வேணாலும் பண்ணி நம்ம சாமி கும்பிடலாம். நாங்கள் வந்து அஞ்சு பொரியல் தான் பண்ணிக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து பீட்ரூட் பொரியலில் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டோம். பீட்ரூட் பொரியல் வந்து ஃபஸ்ட்டு, செகண்ட் வந்து கேரட் பொரியல், அப்புறம் முட்டைக்கோசு, வாழைக்காய், பச்சை பட்டாணி போட்டு உருளைக்கிழங்கு பொரியல், இது எல்லாமே பண்ணிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு சமைக்க போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன பொரியல் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் அதுக்கு அதுக்கான பிளேட்டில் வந்து ரெடி பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு, அந்த பொரியல் பண்ணுறதுக்கு நமக்கு வெங்காயம் பச்சை மிளகாலாம் வேணும். அது எல்லாமே அந்தந்த பொரியலுக்கு தகுந்த மாதிரி மொத்தமாக ஒரு பிளேட்டில் வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் அரிஞ்சு வச்சுட்டு, கருவேப்பிலையெல்லாம் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து உருவி எடுத்து வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து சாம்பார் சாம்பார் வைக்கிறதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் அரிஞ்சு வச்சுட்டு, தேங்காய் சாம்பாரில் கொஞ்சம் தேங்காய் ஊற்றுவோம் இல்லையா, தேங்காய்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு சாம்பார் வச்சு பருப்பு வெந்ததும் வந்து காய்கறி எல்லாம் போட்டு சாம்பார் வச்சு முடிச்சிட்டோம். சாம்பார் தாளிதம் பண்ணி எல்லாம் வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பொரியல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக வந்து எல்லாமே செஞ்சோம். ஒர்க் வந்து நம்ம ஈஸியாக இது பண்ணிக்கணும் அப்படின்னா ப்ரீவியஸாக நம்ம என்னென்ன பண்ணணும், அதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம ப்ராப்பராக எல்லாமே எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா பண்ணி முடிச்சிடலாம். லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் பதினோரு தொட்டுக்க பண்ணோம். இந்த வருஷம் வந்து அஞ்சு தான் பண்ண முடிஞ்சது. ஏன்னா என் பசங்களை வச்சுட்டு அந்தளவுக்கு எங்களால் வந்து எதுவும் ரொம்ப செய்ய முடியலை. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நிறைய பண்ணுவோம். இந்த டைம் வந்து கொஞ்சம் பசங்க வச்சு சமாளித்து பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப பெரிய இதாயிடுச்சு. அதனால வந்து கம்மியாக தான் பொரியல் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் வந்து வடை வடைக்கு கொஞ்சம் ஊற வச்சு வடைக்கு வந்து கொஞ்சம் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் பணியாரத்துக்கும் மா காலையிலேயே மாவு அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணி வடை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா பணியாரம் செய்ய ஆரம்பித்தோம். அப்புறம் கொஞ்சமாக பொங்கல் செஞ்சுக்கிட்டோம். சாமி கும்பிட்றதுக்கு சக்கரை பொங்கல் கொஞ்சம். அப்புறம் வந்து மாட்டுக்கு மாட்டு பொங்கல் செய்யணும். அதுக்கு வந்து நார்மலாக பச்சரிசி உப்பு போட்டு வெள்ளை பொங்கல் தான் செய்யணும். ஸோ அதை நல்ல நேரம் பார்த்து அந்த பொங்கலுக்கும் ரெடி பண்ணி எல்லாம் வந்து நல்லபடியாக நல்லா ப வந்து பொங்கல் வச்சு முடித்தாச்சு.
இதுக்கும் வந்து பொங்கல் பொங்கி வழிஞ்சு நல்லா சூப்பராக வச்சாச்சு பொங்கல் வந்து. மாட்டுக்கு வந்து நம்ம வெள்ளை சாதம் தான் வந்து ஊட்டுவோம். அந்த மாட்டு பொங்கலுக்குன்னு போட்டிருக்க மூணாவது அடுப்பில் தான் வச்சு பொங்கல் வைக்கணும். அதில் தான் வந்து பொங்கல் எல்லாருமே கிராமத்தில் எல்லாரும் அப்படி தான் வந்து மூணு அடுப்பு வச்சு தான் செய்வாங்க. ரெண்டு இது வந்து பொங்கல் அன்னைக்கு செஞ்சுருவாங்க, மூணாவது அடுப்பு வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு செய்வாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு மாட்டுக்கு வந்து மாட்டு அப்புறம் ரெண்டு ஆடு இருக்குது, அது எல்லாத்துக்கும் வந்து ஒன் பை ஒன்னாக அரப்பு கொஞ்சம் நல்லெண்ணெய் அப்புறம் இது எல்லாமே வந்து குழப்பி வச்சுப்போம். ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு மாட்டுக்கும் ஆட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு ஊட்டுவோம். அதுக்கப்புறம் வந்து திருநீர் வச்சு குங்குமம் வச்சு மாட்டுக்கு வந்து அந்த பொங்கல் வச்ச பொங்கலில் வந்து எடுத்து வச்சு சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் வாயை வந்து தண்ணி வச்சு தொடச்சி விட்டுருவாங்க. இது மாதிரி இந்த மாதிரி தான் வந்து கிராமத்துலலாம் மாட்டுப் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். எல்லா தொட்டுக்க இது எல்லாத்தையும் வந்து வீட்டுக்குள்ளேயும் ஒரு படப்பு போடுவோம். பழ வகையெல்லாம் வச்சு எல்லாமே செய்வோம். அவ்வளோதான் எங்கள் வீட்டில் மாட்டுப் பொங்கல் செலிப்ரேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.